உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. உங்களுக்கு என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படி அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களுக்கு உடனுக்கு உடனே வந்து சேரும். இன்று தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ பகிர்ந்திருந்தேன். டாக்டர் அர்ச்சுனா இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண அபிவிருத்தி சபை கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் வந்து பேசிய விடயத்தை வந்து நான் ஒரு சின்ன வீடியோ, எட்டு நிமிஷம் நிமிட வீடியோ நினைக்கிறேன் பகிர்ந்திருந்தேன், பார்த்துருப்பீங்க. சூப்பரான சுறுசுறுப்பான காரசாரமான விவாதங்கள் அங்கே இடம்பெற்றிருந்தது. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது அங்கே வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர், அதே மாதிரி யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், அதே மாதிரி அங்கே இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தில் பணிபுரிகின்ற அரசாங்க நிறுவனங்களில் பணிபுரிகின்ற அத்தனை அரசு அதிகாரிகள், அதே மாதிரி தனியார் நிறுவனங்களில் பணிபுரிகின்ற அதிகாரிகள், இப்படியாக நிறைய மக்கள், அதே மாதிரி பார்வையாளர்கள், இப்படியே ஊடகவியலாளர்கள் என எல்லாருமே வந்து அங்கே உள்ளே வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கான கூட்டம் இடம்பெற்றது. இந்த வேளையில் வந்து முப்படை தளபதியினரும் இணைந்திருந்தார்கள், யாழ் மாவட்டத்தினுடைய முப்படை தளபதியினர்களும். அங்கே வந்து எங்களுடைய கடற்தொழில் அமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலை அணிவித்து அவரை உள்ளே வரவேற்று அவர் அந்த பொறுப்பை பதவி ஏற்றதுக்கு அப்புறமாக கூட்டம் இடம்பெற்றது. அங்கே அவரை வந்து வாழ்த்தியது மட்டுமல்லாமல் அங்கே வந்திருந்த அனைவரையும் அன்போடு எல்லாருமே வரவேற்றுக் கொண்டார்கள். இது சம்பந்தமான வீடியோ ஏற்கனவே பயந்தாச்சு. இன்னும் நிறைய ஊடகங்களில் வந்து இவர் இவர் இது சம்பந்தமான விடயங்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில வீடியோக்கள் வந்து தெளிவில்லாமல் இருக்கும், சில வீடியோக்கள் தெளிவாக இருக்கும். நீங்கள் தெளிவாக இருக்கிற தெளிவான வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்க இருப்பீங்க. நான் நடந்த விஷயங்களை முடிஞ்சவரை நிறைய விஷயங்கள் இந்த இன்றைய இந்த நாளுக்காக பேச வேணும். முடிஞ்சவரை ஒவ்வொரு விஷயங்களாக நான் என்னுடைய நேரத்தை கணக்கில் கொண்டு நான் நான் உங்களுக்கு வீடியோவாக தந்து கொண்டிருக்கின்றேன். இன்று டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவரை தவிர வேறு யாருமே அங்கே வந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்டதாக தெரியவில்லை. திரு கயேந்திரன் அவர்கள் ஏதோ ஒரு ஆலோசனை வந்து அமைச்சர் அவர்களிடம் வந்து வழங்கின அந்த வீடு அமைப்பு சம்பந்தமான ஒரு ஆலோசனை, அது மட்டும்தான். மற்ற யாருமே வந்து எந்த விதமான கேள்விகளோ எதுவுமே கேட்கவில்லை. ஒரு சில அமைச்சர்கள் வந்து அங்கே தொலைபேசியில முகப்புத்தகத்தில் வந்து ரீல்ஸ் பார்த்து கொண்டிருந்த கூட கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்தது அந்த வந்த நேரலை வீடியோக்களில். இது ஒரு புறம் இருக்க, டாக்டர் அர்ச்சுனா வந்து அங்கே இருந்த அரசா இயந்திர ஊழியர்களிடம் வந்து காரசாரமான கேள்விகளை கேட்கின்ற பொழுது அங்கே இருப்பவர்கள் சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. மானச மாநரக மாநரக சபை என்னுடைய ஒரு பணிப்பாளராக அவர் வந்த செயலாளராக அவர் வந்து ஒரு பெண் ஒருவர் வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து எங்களெல்லாம் வந்து கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி. இந்த வேளையில குறுக்கிட்ட டாக்டர் அர்ச்சுனா, நீங்கள் படிச்சிருக்கிறீர்கள், நீங்கள் அக்கௌண்டிங் அதாவது கணக்கு சம்மந்தமாக படிச்சிருக்கீங்க, அதனால் வந்து நான் கேட்கின்ற கேள்விகள் அல்லது வந்து அது சம்பந்த விஷயங்களுக்கு வந்து நீங்கள் பதில் தர வேணும் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார்.
இந்த நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா கேட்ட கேள்விகளுக்கு அல்லது கணக்குகள் சம்பந்தமாக அவர் தன்னிடம் இருக்கின்ற அறிக்கைகளை வச்சுக்கொண்டு அதுக்கான ஆதாரங்களை அவர்களிடம் கேட்கின்ற பொழுது அதனால் அல்லது வந்து அது அதனை நிரூபிக்கின்ற வகையில் வந்து கேட்கின்ற பொழுது அங்கே இருந்த ஒரு சில ஊழல் செய்த அரசியல்வாதிகள் இடக்கு முடக்கான பதில்களை சொன்னது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா கேட்கின்ற கேள்விகளுக்கு அல்லது அமைச்சர் அர்ச்சுனா கேட்கின்ற கேள்விகளுக்கு அவற்றை விட்டு தவிர்த்து வேறொரு திசையில சொல்வது அல்லது வந்து தங்களை வந்து பதில் தங்களுடைய தனிப்பட்ட அரச ஊழியர் அரச தொழில் சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனாவோ அல்லது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொன்ன விஷயம் கூட இன்றைய அந்த கூட்டத்தில் இடம்பெற்றது. அதுக்கு பதிலளித்திருந்த எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் அல்லது வந்து யாழ்ப்பாண அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கின்ற கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர் சொன்னார், இங்க வந்து கேட்கிற கேள்விகளுக்கு உரிமை இருக்கிறது, அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நீங்க வந்து பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும், கேட்கிற கணக்குகளுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அவர் கேட்கின்ற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று சொல்லி ஆணித்தனமாக சொல்லியிருந்தார். அடுத்த கூட்ட குழுவில் அடுத்த கூட்டத்துக்கு வருகின்ற பொழுது அவர் கேட்ட கேள்விகளுக்கு அத்தனைக்குமே இருந்து நீங்கள் தெளிவான விளக்கத்தை கொண்டு வர வேண்டும், அவற்றைக்கான கணக்குகளை கொண்டு வர வேண்டும், எதுவும் இல்லாமல் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். இதே நேரம் டாக்டர் அர்ச்சுனா வந்து அங்கே இருக்கின்ற சுற்றுலாத்துறை அமைச்சரிடம் வந்து கேள்வி கேட்ட பொழுது இதே பிரச்சனை, வைத்தியத்துறையிடம் வந்து கேள்வி கேட்ட பொழுது அதே பிரச்சனை, எல்லாருமே கேட்கின்ற கேள்விகளுக்கு வேறொரு பதில் சொல்கிறார்கள் அல்லது வேறொரு வழியில வந்து பதில் சொல்லிக்கொண்டே போகிறார்கள். எவருமே வந்து சரியான ஒரு பதிலை வந்து அங்கே சொன்னதாக தெரியவில்லை. டாக்டர் அர்ச்சுனாவும் விடுவதாகவில்லை. அதுல வந்து ஒரு சில ஊழல் செய்த அரசியல்வாதிகள் டாக்டர் அர்ச்சுனா பைத்தியக்காரனை வெளியேற்று அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வித்து அதை விட அந்த சீனி வித்து அரசியல் வந்த சிவஞானம் அவர்கள் வந்து ஒரு இடக்கு முடக்கான க கதையை கதைத்து தான் ஏதோ அங்கே வந்து புத்திஜீவி மாதிரி பதில் பேசியிருந்தார். அதுக்கு சரியான பதில் சொல்லியிருந்தார் டாக்டர் அர்ச்சுனா. நீங்கள் யார் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது என்னை தெரியாமல் நீ எல்லாம் எனக்கு அரசியல்வாதியாக வந்த நீ அப்படின்னு சொல்லி திருப்பி அவர் கேட்ட பொழுது உங்களெல்லாம் நான் தெரிஞ்ச அரசியல்வாதியாக வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற பொழுது நீங்கள் அடுத்த முறை அரசியலுக்கு வருவதாக இருந்தால் தயவு செய்து மக்களுக்கு சேவை செய்யுங்கள், சேவை செய்து அரசியலுக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். உங்கள் நீங்கள் மக்களுக்கு சேவை செய்திருந்தால் மக்கள் உங்களை வந்து அரசியலுக்கு அனுப்பியிருப்பார்களே, அரசியல்வாதியாக அனுப்பியிருப்பார்களே அப்படின்ற பதிலையும் வந்து சொல்லியிருந்தார். சுவாரஸ்யமாக இருந்தாலும் காரசமா காரசாரமான கேள்விகள் அங்கே முன்வைக்கப்பட்டது. ஆனால் அங்கே வந்திருந்த எந்த விதமான அரசியல்வாதிகளிடமும் சரியான பதில் இல்லை. அதே போல அங்கே வந்திருந்த ஊழல் செய்கின்ற அரசியல்வாதிகள் அல்ல ஊழல் செய்த அரசியல் அரசியல்வாதிகள் இல்லை, ஊழல் செய்த அரசாங்க இயந்திர உத்தியோகத்தர்கள், அரசாங்க இயந்திர உத்தியோக பணிப்பாளர்கள் அல்லது அந்த மேல் அதிகாரிகள் அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா கேள்வி கேட்கின்ற பொழுது குறுக்கிட்டு டாக்டர் அர்ச்சுனாவை வெளியேற்றுமாறு கேட்டிருந்தார்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்து கேள்வி கேட்கறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்குது. பாராளுமன்றத்தினுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி அவர் வந்து அங்கே யாழ் மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக கேள்வி கேட்பதற்கான அத்தனை உரிமையும் இருக்கிறது. மல்லாகத்தில் இடம்பெற்றிருந்த மின்சார சபையில் இடம்பெற்ற அந்த பிரச்சனை பற்றி பேசப்பட்டது. எல்லாவற்றுக்கும் ஒவ்வொருடமுமே வந்து சரியான தகுந்த தகுந்த பதில்கள் எதுவுமே கொடுக்கவில்லை.
இன்னமும் ஒரு சிலர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை குறை சொல் சொல்பவர்களுக்காக சொல்றேன், இன்னும் டாக்டர் அர்ச்சுனா மீது நீங்கள் அவர் உங்களுக்காக குரல் கொடுக்கிறார், அவரை வந்து இழிவாக சொல்வீர்களாக இருந்தால் உங்களை திருத்தவே முடியாது. அந்த ஒரு பட்டியலை நீங்க சென்றுடுவீங்க. அல்லது குறை சொல்பவர்களை வந்து இந்த யாழ் அரச இயந்திரத்தினுடைய ஊழல்வாதிகளினுடைய ஏதோ ஒரு வகை உறுப்பினர்களாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். ஏன்னு சொன்னால் அவர்கள் அந்த சுவையை உண்டவர்கள், அந்த சுவையை சுவைத்தவர்கள் நிச்சயமாக அந்த சுவையிலிருந்து வேறொரு சுவைக்கு போக மாட்டார்கள். வீட்டை இருக்கின்ற பொழுது காசு வரும், ஊழல் செஞ்சால் காசு வரும், வேலைக்கு போக தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. வீட்டில் இருந்த படியே ஒரு நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கையை அனுபவித்தவர்கள் வந்து இன்னமும் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து குறை சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். சரி, இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்க, எங்களுடைய யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய திரு சத்தியமூர்த்தி அவர்கள் கூட அங்கே வந்திருந்தார். திரு சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து இதே இங்கே பதில் சொன்ன மாதிரி நல்ல புள்ளியாக அங்க வந்து வை யாழ் வைத்தியசாலைக்கு வந்த டாக்டர் அர்ச்சுனாவிடம் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பேசி இருந்திருந்தால் இன்றைக்கு வந்து இங்கே வந்து ஆக்களுக்கு முன்னால் அவமானப்பட வேண்டிய வகையிலோ அல்லது வந்து இவ்வளவு பெரிய மக்களுக்கு இடையில வந்து பதில் சொல்ல வேண்டிய வகையிலோ அல்லது வந்து அரவாசி கூட்டத்தை விட்டு வெளியில போக வேண்டிய அவசியமோ இருக்கு இருந்திருக்காது. ஆனா டாக்டர் அர்ச்சுனா கேட்ட கேள்வி, நூற்றி எழுபது ஊழியர்களை வந்து நீங்க சம்பளம் இல்லாம வச்சிருக்கிறீங்க, அதுக்கான கேள்வி என்ன? இவ்வளவு பணம் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறது, இதுக்கான செலவுகள் இவ்வளவு இருக்கிறது, உங்களுடைய கணக்கு என்ன? அது மட்டும் இல்லாமல் இந்த ஊழியர்களை வந்து நீங்கள் எப்படி அவர்களுக்கு சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க போறீர்கள், இது சம்பந்தமான விஷயம் என்ன, மக்களுக்காக என்ன மாதிரியான வைத்திய சேவைகளை நீங்கள் செய்கிறீர்கள், அதுகளில் இருக்கின்ற ஊழல்கள் என்ன, இவற்றை வந்து எப்படி சரி செய்வது, இதற்கான தெளிவான விளக்கங்களை கேட்ட பொழுது திரு சத்தியமூர்த்தி அவர்கள் அந்த இடத்திலே வந்து அடிபணிந்து விட்டார். திரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனன் ராமநாதன் அவர்களே அப்படின்னு சொல்லியிருந்தார். இதையே வந்து அவர் மரியாதையாக வந்து உங்களிடம் வந்து நீங்கள் உங்களுக்கு கீழே பணியாற்றிய ஒருவராக வைத்தியசாலையில் கதைக்க வந்த பொழுது நீங்கள் சிம்பிளாக அதை முடிச்சிருக்கலாம், ஒரு பிரச்சனையுமே வந்திருக்காது, இந்த பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனா இந்த வேளையில வந்து குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு, டாக்டர் அர்ச்சுனா கேட்ட கேள்விக்கு அங்கே திரு சத்தியமூர்த்தி அவர்களால் சரியான ஒரு பதில் கொடுக்கவே இல்லை. கேட்ட கணக்குகளுக்கு பதில் இல்லை. நூற்றி எழுபது அந்த ஊழியர்களுக்கு வந்து நான் வந்து சுகாதார அமைச்சரிடம் வந்து கடிதம் அனுப்பியிருக்கிறேன், இன்னும் சரியான பதில் வரவில்லை இது சொல்லியிருந்தார். அதே போல அங்கே இருக்கின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் தன்னுடைய முன் அனுமதி இல்லாமல் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் வர முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். அது கடவுளாக இருந்தாலும் டாக்டர் சத்தியமூர்த்தியின் காலில் விழுந்தால்தான் வைத்தியசாலைக்குள்ள வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதுக்கு மறுபடுத்த டாக்டர் அர்ச்சுனா வந்து அப்படி ஒரு அதிகாரம் போறதுக்கு யாருக்கும் ஒரு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே தான் வந்து திரு எங்களுடைய பாராளுமன்ற அமைச்சரும் வந்து சொல்லியிருந்தாங்க. எங்கேயும் வந்து போவதற்கு மக்களால் அனுப்பப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுல இன்னும் ஒரு க கவலையான விஷயம் அல்லது வந்து மனசுக்கு வலிக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா, வந்திருந்த மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வளவு பிரச்சனையும் டாக்டர் அர்ச்சுனா தனி மனிதனாக சிங்கமாக இருந்து அவ்வளவு அரசாங்க உத்தியோகத்தர் எல்லாரையும் கேள்வி கேட்கின்ற பொழுது வந்திருந்த எவர் ஒருவருமே வந்து எதுவுமே கதைக்கவில்லை. எல்லாருமே தங்களுடைய பாட்டில் வந்து கைபேசியை பார்த்துட்டு இருக்கிறார்கள், தங்களை பாட்டில் பேசிட்டு இருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்து அரசாங்க இயந்திரத்தோடு கத்தி கொண்டிருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து தலைவர் பதிலளித்துக் கொண்டிருக்கிறார். டாக்டர் அர்ச்சுனாவை வந்து தலைவர் கட்டுப்படுத்துவது மட்டுமில்லாமல் அங்கால அரச இயந்திர உத்தியோகத்தர்களை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே சென்ற எங்களுடைய மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே கதைக்கவில்லை. தங்களுடைய பாட்டில் தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல இன்னும் ஒரு சின்ன ஒரு நகைப்பான விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இளங்குமரன் சொல்லியிருந்தார், அந்த மின்சார சபை பிரச்சனை வருகின்ற பொழுது வீடுகளுக்கு மேலால தான் வந்து அதிவேக மின்சாரம் போகும், இது வந்து அப்படி நீங்கள் தடை செய்வதாக இருந்தால் நீங்கள் வந்து மின்சாரமே இல்லாமல் இருட்டுல தான் வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் உண்டு. அப்படி வந்து வீடுகளுக்கு மேலால மின்சாரம் வந்து அதிஉயர் மின்சாரம் போவதற்கு நிச்சயமாக குறைவு, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தெரியவில்லை என்ன காரணத்துக்காக இளங்குமரன் அவர்கள் அப்படியான ஒரு பதிலை சொல்லியிருந்தார் அப்படி என்று சொல்லி. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லப்பட்டது, இதுவரை காலம் நடந்த விஷயங்கள் வேற, அடுத்து வருகின்ற ஜனவரி மாசத்திலிருந்து நடக்கின்ற விஷயங்கள் வேற, எல்லாவற்றுக்கும் சரியான முறையான பகை பதிவுகள் இருக்க வேண்டும். எவையுமே வந்து நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் மழுப்பல் பதில்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி திரு அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருந்தார். உண்மையில நல்ல ஒரு விஷயங்கள் இருந்தது, நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா கையில் எடுத்திருந்தாரு. அத்தனை அரச ஊழியர்களினுடைய அத்தனை கள்ள வேலைகள் அல்ல திருட்டுத்தனமான வேலைகள் அல்ல ஊழல் வேலைகளை வந்து கேள்வி கேட்டிருந்தார், தட்டு கேட்டிருந்தார், தட்டி கேட்டிருந்தார். அவற்றுக்கெல்லாம் வந்து பதில்கள் வந்து சொல்ல வேண்டிய கடப்பாட்டில் இருக்கிறார்கள். இன்னொரு விஷயம் வந்து இனி வருகின்ற காலங்களில் எங்களுடைய அரச இயந்திரத்தில் வேலை செய்கின்ற, வடபகுதியில் வேலை அரச இயந்திரத்தில் வேலை செய்கின்ற ஊழியர்கள் பயத்தில் வேலை செய்வார்கள். எங்கே ஏதாவது ஊழல் செய்தால் நிச்சயமாக அதுக்குரிய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்குள் வருவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் எனக்கு ஒரே ஒரு சின்ன வருத்தம் என்னன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா இவ்வளோ விஷயத்தை எங்க டாக்டர் அர்ச்சுனா ஒரே ஒரு விஷயத்தை கதைக்க மறந்துட்டாரு. இந்த ஊழியர்கள், அரச இயந்திர ஊழியர்கள் சரியான முறையில பணி செய்வதில்லை. சரியான முறையில வந்து அந்த பணியை ஒரு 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 பொதுமகன் வந்து ஒரு பணிக்கு ஒரு கச்சேரிக்கோ அல்லது வந்து வேற ஒரு விஷயத்துக்கு நான் செல்கின்ற பொழுது அங்கே நேர விரியம் எடுக்கிறது அல்லது வந்து வேறு வேறு விஷயங்கள் அவர்கள் சும்மா இருப்பார்கள், நான் வேலை செய்து கொடுப்பதில்லை. அவர்கள் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து செய்து கொடுக்கணும் அரச இயந்திரங்கள் அந்த வேலைகளை. இது சம்பந்தமாக ஏற்கனவே என்பிபி அரசாங்கம் சொல்லி இருக்கிறது, எந்த ஒரு பொதுமகனுக்கும் அங்கே வேற ஒரு காரியாலயத்துக்கு வந்து அரை மணி நேரத்துக்குள்ள அந்த வேலை செய்து கொடுத்து அனுப்பப்படும் என்று. இது சம்பந்தமாக எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா கதைக்கவில்லை. இனி வருகின்ற காலங்கள் அவர் கதைப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டும் நிறைய விஷயங்கள் இன்றைய கூட்டத்தின் சம்பந்தமாக இருக்கிறது. பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நான் அந்த தெளிவாக அவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.